வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: அருள்துறை வளர்ச்சியின்றி அமைதி உலகில் கிட்டா. அருள்துறையோ இறை உணர்வும் அன்பின் உயிர் வழிபாடாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: இறை உணர்ந்து அறமாற்றி எல்லோரும் வாழ்ந்தால் ஏழ்மை ஏது, பஞ்சமா பாவங்கள் ஏது, குறையறிவால் எழுகின்ற குற்றங்கள் ஏது, கோவில்கள் அனைத்தும் தவம் பயில தத்துவங்கள் கற்க. முறையாக திருந்திய நற்கலாச்சாலைகளாம் மொழி நாடு பொருள் துறையில் பகை பிணக்கு போர் அச்சம் இவை ஏது, சிறைச்சாலை விலங்கினங்களுக்கு கூட வேண்டாம், சிந்தனையும் சிக்கனமும் சீர்திருத்தம் ஏற்போம் என்று சுவாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. நாம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? சுவாமிஜி சொல்றாங்க, அருள்துறை வளர்ச்சியின்றி அமைதி உலகில் கிட்டா. ஒட்டுமொத்த மதங்கள்லையும் அந்த வழிபாட்டு முறை என்பது இருக்கு. குறிப்பா இந்து மதத்துல எடுத்துக்கொண்டோம்னா ஆலயங்கள் அனைத்திலும் ஒரு தியான மண்டபங்கள் இருக்கு. அந்த ஆலயங்களை அந்த உருவ வழிபாட்டை முடிச்சுட்டு எல்லாரும் குழந்தை பிராயத்திலிருந்தே அந்த தியான மண்டபத்துல அந்த அந்த இடத்துல அமைதியா அமர்ந்து அவங்கவங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருந்துட்டு போங்க, உட்கார்ந்துட்டு போங்க என்று அந்த முறைய தொண்டு தொட்டு எல்லாரும் கடைபிடித்து வந்தாங்க. இந்த பக்தி மார்க்கத்தை ஏற்படுத்தினவங்க உண்மை உணர்ந்த மகான்கள். ஒரு 16 அடிப்படை காரணங்களால ஒரு 7 விதமான சம்பத்துக்கள்ல அந்த மாற்றங்கள் இருக்கு. 16 அடிப்படை காரணங்கள் என்னன்னா, கருவமைப்பு, உணவு வகை, காலம், தேசம், கல்வி, தொழில், அரசாங்கம், கலை, முயற்சி, பருவம், நட்பு, சந்தர்ப்பம், பல ஆராய்ச்சி, பழக்கம், வழக்கம், ஒழுக்கம் என்ற இந்த 16 அடிப்படை காரணங்களால உருவமைப்பு, அறிவின் உயர்வு, குணம், கீர்த்தி, உடல் வடிவு, சுகம், செல்வம் என்ற இந்த 7 சம்பத்துக்கள்ல அவர்களுக்கு நிறைவு பெற வேண்டி உள்ளது. அப்போ அந்த நிறைவை ஏற்படுத்துறதுக்காக உண்மை உணர்ந்த மகான்கள் மந்திரம், எந்திரம், தந்திரம் என்ற அடிப்படையில அந்த உருவங்களை ஏற்படுத்தினாங்க. அந்த உருவங்களை உற்று நோக்கும் போது இவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 7 விதமான சம்பத்துக்கள் அடங்கிய உருவங்கள் தான். ஆஞ்சநேயர்னா ஆஜானு பாகுவா இருப்பாங்க. தட்சிணாமூர்த்தி இது போல கல்விக்குன்னு அறிவாட்சி தரத்தை உயர்த்தி கொள்றதுக்கு, செல்வத்துக்கு, இப்படி உருவ வழிபாடுகள் எல்லாம் இந்த 7 சம்பத்துக்கள் நிறைவு பெறுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அப்போ அந்த தொடர்ந்து அந்த குழந்தை பிராயத்துல இந்த பக்தி மார்க்கத்துல ஈடுபாட்டோடு தன்னுடைய அறிவாட்சி தரத்தை வளர்த்துட்டு தொடர்ந்து வரும்போது அந்த பக்தி மார்க்கத்துல அவங்க முழுமை பெறுறாங்க. இன்றைக்கு ஆலயங்கள் அனைத்தும் அந்த சொத்தை விட்டுட்டு சக்கையை எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிலை மக்களுக்கு பரவலாக மாறிடுச்சு. 365 நாளும் வியாபாரிகள் அனைவரும் அந்த வியாபார பெருக்கத்துக்காக வேண்டி அந்தந்த காலகட்டங்கள்ல அந்த விசேஷங்களுக்காக அவங்க நன்கொடை கொடுக்கறது. மக்கள் கூட்டத்தை வரும்போது, அதிகமாக வரும்போது அவர்களுக்கு கொடுக்கறத விட பல நூறு மடங்கு அவங்க லாபம் சம்பாதிக்கிறதுனால எல்லாமே அந்த எதற்காக ஏற்படுத்தப்பட்டது என்பது மாறி இன்றைக்கு அவங்க இந்த பக்தி மார்க்கம் என்பது பேசிக் கல்வி மாதிரி. அடுத்தது நம்ம +1 +2 போகிறோம், அதே போல் டிப்ளமோ ITI போகிறோம், ஹையர் ஸ்டடீஸ் +2 முடிச்சுட்டு போகிறோம். அதுபோல் இந்த பக்தி மார்க்கம் சாமி சொல்றாங்க, அருள்துறையும் இறை உணர்வும் அன்பின் உயிர் வழிபாடாகும். அந்த நிலையில இருந்து பருவமடைந்த பெண்களும் 14 வயது நிரம்பிய ஆண்களும் அடுத்தது ஞான மார்க்கத்துல அவங்க முழுமையா தங்களை ஈடுபடுத்தி கொண்டு வாழும்போது அந்த ஆன்மீக உயர்வு பெறலாம். உடல், உயிர், மனம், அறிவு அந்த இறையொத்த தன்மைக்கு மாறி இறைநிலையினுடைய சொரூபமாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை அவர்களுக்கு கிடைக்கும். பேசிக் கல்வி சிறப்பாக படிச்சு முடிச்சவங்களுக்கு அந்த உயர்கல்வியான எல்லா பாடத்திட்டத்திலையும் ரொம்ப சுலபமா அவங்க படிச்சு அதுல முழுமையான மதிப்பெண் பெற்று நல்ல உயர்கல்வி பயின்றதற்கு பிறகு அவங்க நல்ல ஒரு உத்தியோகத்துக்கு போக முடியுது. அதுபோல நாம இந்த அருள் துறையில உயர்ந்து வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னா முழுமையாக நம்ம சிறு வயது முதற்கொண்டே அந்த பயபக்தியோடு வாழ்ந்து நாம அந்த பருவமடைந்த பெண்ணும் 14 வயது நிரம்பிய ஆண்களும் அந்த தெய்வீக நிலை பெறுவதற்காக சுவாமிஜி அமைச்சு கொடுத்ததுதான் அந்த அருள்துறை உயர்வுக்கு கொடுத்ததுதான் மனவளக்கலை என்பதை புரிந்து கொண்டு அனைவரும் பயிற்சியை செய்து கற்று பயிற்சியை செய்து பலனடைவோம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன். இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.